ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். பேர்கின்றது மணி மாமை பிறங்கி அள்ளல் பயலை ஊர்கின்றது கங்குலூழிகளே. இதெல்லாம் எனவே ஈர்கின்ற சக்கரத்தெம்பெருமான் கண்ணன் தன்னந்துழாய் சார்கின்ற நன்னெஞ்சினார் தந்து போன தனிவளமே.
பேர்கின்றது மணிமாமை பிறங்கி அள்ளற்பயலை ஊர்கின்றது கங்குலூழிகளே. இதெல்லாம் எனவே ஈர்கின்ற சக்கரத் தெம்பெருமான் கண்ணன் தன்னந்துழாய் சார்கின்ற நன்னெஞ்சினார் தந்து போன தனிவளமே. பேர்கின்றது மணிமாமை பிறங்கி அள்ளற்பயலை ஊர்கின்றது கங்குலூழிகளே. இதெல்லாம் எனவே ஈர்கின்ற சக்கரத் தெம்பெருமான் கண்ணன் தன்னந்துழாய் சார்கின்ற நன்னெஞ்சினார் தந்து போன தனிவளமே. பேர்கின்றது மணிமாமை பிறங்கி அள்ளற்பயலை ஊர்கின்றது கங்குலூழிகளே. இதெல்லாம் எனவே ஈர்கின்ற சக்கரத் தெம்பெருமான் கண்ணன் தன்னந்துழாய் சார்கின்ற நன்னெஞ்சினார் தந்து போன தனிவளமே.
தனிவளர் செங்கோல் நடாவு தழல்வாய் அரசவிய பனிவளர் செங்கோல் இருள் வீற்றிருந்தது. பார் முழுதும் துணிவளர் காதல் துழாயை துழாவு தன்வாடை தடிந்து இனிவளை காப்பவரார் என ஊழிகள் ஈர்வனவே.
தனிவளர் செங்கோல் நடாவு தழல்வாய் அரசவிய பனிவளர் செங்கோல் இருள் வீற்றிருந்தது. பார் முழுதும் துணிவளர் காதல் துழாயை துழாவு தன்வாடை தடிந்து இனிவளைக் காப்பவர் யார் என ஊழிகள் ஈர்வனவே. தனிவளர் செங்கோல் நடாவு தழல்வாய் அரசவிய பனிவளர் செங்கோல் இருள் வீற்றிருந்தது. பார் முழுதும் துணிவளர் காதல் துழாயை துழாவு தன்வாடை தடிந்து இனிவளைக் காப்பவர் யார் என ஊழிகள் ஈர்வனவே. தனிவளர் செங்கோல் நடாவு தழல்வாயரசவிய பனிவளர் செங்கோல் இருள் வீற்றிருந்தது. பார் முழுதும் துணிவளர் காதல் துழாயை துழாவு தன்வாடை தடிந்து இனிவளைக் காப்பவர் யார் என ஊழிகள் ஈர்வனவே.
ஈர்வனவேலும் அஞ்சேலும் உயிர் மேல் மிளிர்ந்திவையோ பேர்வனவோ வல்ல தெய்வ நல்வேள் கணை பேரொழியே சோர்வன நீலச் சுடர்விடு மேனியம்மான் விசும்பூர் தேர்வன தெய்வம் அந்நீர கண்ணோ இச்செழுங்கயலே.
ஈர்வனவேலும் அஞ்சேலும் உயிர் மேல் மிளிர்ந்திவையோ பேர்வனவோ வல்ல தெய்வ நல்வேள்கணை பேரொளியே சோர்வன நீலச் சுடர்விடு சுடர்விடுமேனி அம்மான் விசும்பூர் தேர்வன தெய்வ மன்னீரகன்னோ இச்செழுங்கயலே. ஈர்வனவேலும் அஞ்சேலும் உயிர் மேல் மிளிர்ந்திவையோ பேர்வனவோ வல்ல தெய்வ நல்வேள்கணை பேரொளியே சோர்வன நீலச் சுடர்விடுமேனி அம்மான் விசும்பூர் தேர்வன தெய்வ மன்னீரகன்னோ இச்செழுங்கயலே. ஈர்வனவேலும் அஞ்சேலும் உயிர் மேல் மிளிர்ந்திவையோ பேர்வனவோ வல்ல தெய்வ நல்வேள்கணை பேரொளியே சோர்வன நீலச் சுடர்விடுமேனி அம்மான் விசும்பூர் தேர்வன தெய்வ மன்னீரகன்னோ இச்செழுங்கயலே.
கயலோ நும கண்கள் என்று களிறு வினவி நிற்றீர் அயலோரறியிலும் ஈதென்ன வார்த்தை. கடல் கவர்ந்த புயலோடுலாங் கொண்டல் வண்ணன் புனவேங்கடத்தெம்முடும் பயலோ விலீர் கொல்லை காக்கின்ற நாளும் பல பலவே.
கயலோனும கண்களென்ன களிறு வினவி நெற்றீர் அயலோர் அரியிலும் ஈதென்ன வார்த்தை. கடல் கவர்ந்த புயலோடலாம் கொண்டல் வண்ணன் புனவேங்கடத்தெம்மொடும் பயலோ விலீர் கொல்லை காக்கின்ற நாளும் பல பலவே. கயலோனும கண்களென்னு களி களிறு வினவி நெற்றீர் அயலோர் அரியிலும் ஈதென்ன வார்த்தை. கடல் கவர்ந்த புயலோடலாங் கொண்டல் வண்ணன் புனவேங்கடத்தெம்மொடும் பயலோ விலீர் கொல்லை காக்கின்ற நாளும் பல பலவே. கயலோனும கண்கள் என்று களிறு வினவி நெற்றீர் அயலோரறியிலும் ஈதென்ன வார்த்தை. கடல் கவர்ந்த புயலோடலாங் கொண்டல் வண்ணன் புனவேங்கடத்தெம்மொடும் பயலோ விலீர் கொல்லை காக்கின்ற நாளும் பல பலவே.
பல பல ஊழிகளாயிடும் அன்றியோர் நாழிகையை பல பல கூறிட்ட கூறாயிடும் கண்ணன் விண்ணணையாய் பல பல நாள் அன்பர் கூடிலும் நீங்கிலும் யாம் மெலிதும் பல பல சூழல் உடைத்து அம்ம வாழியிப்பாயிருளே.
பல பல ஊழிகளாயிடும் அன்னி ஓர் நாழிகையை பல பல கூறிட்ட கூறாயிடும் கண்ணன் விண்ணனையாய் பல பல நாள் அன்பர் கூடிலும் நீங்கிலும் யாமெளிதும் பல பல சூழலுடைத்து அம்ம வாழி இப்பாயுருளே. பல பல ஊழிகளாயிடும் அன்னி ஓர் நாழிகையை பல பல கூறிட்ட கூறாயிடும் கண்ணன் விண்ணனையாய் பல பல நாள் அன்பர் கூடிலும் நீங்கிலும் யாமெளிதும் பல பல சூழலுடைத்து அம்ம வாழி இப்பாயிருளே. பல பல ஊழிகளாயிடும் அன்னி ஓர் நாழிகையை பல பல கூறிட்ட கூறாயிடும் கண்ணன் விண்ணனையாய் பல பல நாள் அன்பர் கூடிலும் நீங்கிலும் யாமெளிதும் பல பல சூழலுடைத்து அம்ம வாழி இப்பாயிருளே.
இருள் விரிந்தால் அன்ன மாநீர் திரை கொண்டு வாழியரோ இருள் பிரிந்தார் அன்பர் தேர் வழி தூறல் அரவணை மேல் இருள் விரி நீலக்கருநாயிறு சுடற்கால்வது போல் இருள் விரி சோதி பெருமானுரையும் எரிகடலே.
இருள் விரிந்தால் அன்ன மாநீர் திரை கொண்டு வாழீரோ இருள் பிரிந்தார் அன்பர் தேர்வழி தூறல் அரவணை மேல் இருள் விரி நீலக் கருநாயிரு சுடர் கால்வது போல் இருள் விரி சோதி பெருமானுரையும் எரிகடலே. இருள் விரிந்தால் அன்ன மாநீர் திரை கொண்டு வாழியரோ இருள் பிரிந்தார் அன்பர் தேர்வழி தூறல் அரவணை மேல் இருள் விரி நீலக் கருநாயிரு சுடர் கால்வது போல் இருள் விரி சோதி பெருமானுரையும் எரிகடலே. இருள் விரிந்தால் அன்ன மாநீர் துறை மாநீர் திரை கொண்டு வாழியரோ இருள் பிரிந்தார் அன்பர் தேர்வழி தூறல் அரவணை மேல் இருள் விரி நீலக் கருநாயிரு சுடர் கால்வது போல் இருள் விரி சோதி பெருமானுரையும் எரிகடலே.
கடல் கொண்டெழுந்தது வானம் அவ்வானத்தை அன்றிச் சென்று கடல் கொண்டொழிந்த அதனால் இது கண்ணன் மண்ணும் விண்ணும் கடல் கொண்டெழுந்த அக்காலங்களோ புயற்காலங்களோ கடல் கொண்ட கண்ணீர் அருவி செய்யா நிற்கும் காரிகையே.
கடல் கொண்டெழுந்தது வானம் அவ்வானத்தை அன்னிச் சென்று கடல் கொண்டொழிந்தவதனால் இது கண்ணன் மண்ணும் விண்ணும் கடல் கொண்டெழுந்த அக்காலங்களோ புயற்காலங்களோ கடல் கொண்ட கண்ணீர் அறிவு செய்யா நிற்கும் காரிகையே. கடல் கொண்டெழுந்தது வானம் அவ்வானத்தை அன்னிச் சென்று கடல் கொண்டொழிந்தவதனால் இது கண்ணன் மண்ணும் விண்ணும் கடல் கொண்டெழுந்த அக்காலங்களோ புயற்காலங்களோ கடல் கொண்ட கண்ணீர் அறிவு செய்யா நிற்கும் காரிகையே. கடல் கொண்டெழுந்தது வானம் அவ்வானத்தை அன்னிச் சென்று கடல் கொண்டொழிந்தவதனால் இது கண்ணன் மண்ணும் விண்ணும் கடல் கொண்டெழுந்த அக்காலங்களோ புயற்காலங்களோ கடல் கொண்ட கண்ணீர் அறிவு செய்யா நிற்கும் காரிகையே.
காரிகையார் நிறை காப்பவர் யார் என்று கார் கொண்டின்னே மாரிகையேறி அரையிடுங்காலத்தும் வாழியரோ சாரிகை புள்ளர் அந் தன்னந்துழாய் இறை கூயருளார் சேரிகையேறும் பழியாய் விளைந்தது என் சென்மொழிக்கே.
காரிகையார் நிறை காப்பவர் யார் என்று கார் கொண்டு இன்னே மாரிகை ஏறி அறையிடும் காலத்தும் வாழியரோ சாரிகை புள்ளர் அந்தன்னந்துழாய் இறை கூயருளார் சீரிகை ஏறும் படியாய் விளைந்தது என் சென்மொழிக்கே. காரிகையார் நிறை காப்பவர் யார் என்று கார் கொண்டு இன்னே மாரிகை ஏறி அறையிடும் காலத்தும் வாழியரோ சாரிகை புள்ளர் அந்தன்னந்துழாய் இறை கூயருளார் சேரிகை ஏறும் பழியாய் விளைந்தது என் சென்மொழிக்கே. காரிகையார் நிறை காப்பவர் யார் என்று கார் கொண்டு இன்னே மாரிகை ஏறி அறையிடும் காலத்தும் வாழியரோ சாரிகை புள்ளர் அந்தன்னந்துழாயிரை கூயருளார் சேரிகை ஏறும் பழியாய் விளைந்தது என் சென்மொழிக்கே.
சின்மொழி நோயோ கழி பெருந்தெய்வம் இந்நோயினடென்று இன்மொழி கேட்கும் இளந்தெய்வம் அன்றிது வேலனில் நீ என்மொழி கேண்மின் என் அம்மனை நீர் உலகேழுமுண்டான் சொல்மொழி மாலை அந்தன்னந்துழாய் கொண்டு சூட்டுமினே.
சின்மொழி நோயோ கைபெருந்தெய்வம் இந்நோயினதென்று இன்மொழி கேட்கும் இளந்தெய்வம் அன்றிது வேலனில் நீ என் மொழிக்கேன்மின் என் அமனமீர் உலகேழுமுண்டான் சொல்மொழி மாலையன் தன்னந்துழாய் கொண்டு சூட்டுமினே. சின்மொழி நோயோ கைபெருந்தெய்வம் இந்நோயினதென்று இன்மொழி கேட்கும் இளந்தெய்வம் அன்றிது வேலனில் நீ என் மொழிக்கேன்மின் என் அமனமீர் உலகேழுமுண்டான் சொல்மொழி மாலையன் தன்னந்துழாய் கொண்டு சூட்டுமினே.
சின்மொழி நோயோ கழிபெருந்தெய்வம் இந்நோயினதென்று இன்மொழி கேட்கும் இளந்தெய்வமன்றிது வேலனில் நீ என் மொழிக்கேன்மேன் என் அம்மனமே உலகேழும் உண்டான் சொல்மொழி மாலையன் தன்னந்துழாய் கொண்டு சூட்டுமினே.
சூட்டு நன் மாலைகள் தூயன ஏந்தி விண்ணோர்கள் நன்னீராட்டி அந்தூபம் தரா நிற்கவே அங்கு ஓர் மாயையினால் ஈட்டிய வெண்ணெய் தொடு உண்ணப் போந்து இமிலேற்றுவன் கூன் கோட்டிடையாடினை கூத்து அடலாயர்த்தம் கொம்பினுக்கே.
சூட்டனன் மாலைகள் தூயன வேந்தி விண்ணோர்கள் நன்னீராட்டி அந்தூபந்தரா நிற்கவே அங்கு ஓர் மாயையினால் ஈட்டிய வெண்ணெய் தொடு ஒன்ன போந்து மிலேத்துவன் கூன் கூட்டிட ஆடின கூத்து அடலாயர்த்தம் கும்பினுக்கே. சூட்டனன் மாலைகள் தூயன வேந்தி விண்ணோர்கள் நன்னீராட்டி அந்தூபந்தரா நிற்கவே அங்கு ஓர் மாயையினால் ஈட்டிய வெண்ணெய் தொடு உண்ண பூந்து மிலேத்துவன் கூன் கூட்டிட ஆடின கூத்து அடலாயர்த்தம் கும்பினுக்கே. சூட்டு நன்மாலைகள் தூயன வேந்தி விண்ணோர்கள் நன்னீராட்டி அந்தூபந்தரா நிற்கவே அங்கு ஓர் மாயையினால் ஈட்டிய வெண்ணெய் தொடு உண்ண பூந்துமிலேத்துவன் கூன் கூட்டிட ஆடின கூத்து அடலாயர்த்தம் கும்பினுக்கே.
கொம்பார் தழைகை சிறுநா நெறிவிலம் வேட்டை கொண்டார் தம்பார் களிறு வினவுவதையர் புள்ளூரும் கள்வர் தம்பாரகத்தென்று மாடாதன தம்மில் கூடாதன வம்பார் வினாச் சொல்லவோ எம்மை வைத்தது இவ்வான் புனத்தே.
கும்பார் தழைகள் சிறுநானிருவிலம் வேட்டை கொண்டாட்டு அம்பார் களிறு வினவுவதையர் புள்ளூரும் கள்வர் தம்பாரகத்தென்னும் ஆடாதன தம்மில் கூடாதன வம்பார் வினாச் சொல்லவோ எம்மை வைத்தது இவ்வான் புனத்தே. கும்பார் தழைகை சிறுநானெருவிலம் வேட்டை கொண்டாட்டு அம்பார் களிறு வினவுவதையர் புள்ளூரும் கள்வர் தம்பாரகத்தென்னும் ஆடாதன தம்மில் கூடாதன வம்பார் வினாச் சொல்லவோ எம்ம வைத்தது இவ்வான் புனத்தே. கும்பார் தழைகை சிறுநானிருவிலம் வேட்டை கொண்டாட்டு அம்பார் களிறு வினவுவதையர் புள்ளூரும் கள்வர் தம்பாரகத்தென்னும் ஆடாதன தம்மில் கூடாதன வம்பார் வினாச் சொல்லவோ எம்ம வைத்தது இவ்வான் புனத்தே.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org K O Y I L dot O R G.